மழை கொட்டிக் கொண்டிருந்த ஒரு மாலை நேரம். பசியாயிருந்த ஒரு மூதாட்டி தயக்கத்துடனும் பயத்துடனும் ஒரு சின்ன ஓட்டலுக்குள் நுழைந்தார். ஓட்டலுக்குள் சென்ற மூதாட்டிக்கு என்ன நடந்தது? இந்த கதையில் சொல்லப் போகிறேன். நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது போன்ற சிறுகதைகளை கேட்டு மகிழுங்கள். ஒரு இலவச சாப்பாடு. மூதாட்டி நனைய நனைய ஹோட்டலுக்குள் வந்தார். முகத்தில் பசி தெளிவாக தெரிந்தது. தம்பி, ஒரு டீ குடிக்கலாமா என்றாள் மூதாட்டி. அங்கே வேலை பார்த்த தம்பி அவளை கவனித்தான். அவர் பசியோடு இருப்பதை உணர்ந்தான். இதோ அம்மா, சாப்பாடு எடுத்து சாப்பிடுங்க, டீயும் இதோ என்றான் கடை வேலைக்காரன். ஐயோ, நான் சாப்பாடு கேட்கவே இல்லையே என்றாள் மூதாட்டி. இது உங்களுக்குத்தான் அம்மா. பல வருடங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் இங்கே பசியாக வந்தார். எங்கள் முதலாளி அவருக்கு சாப்பாடு இலவசமாக கொடுத்தார். இப்பொழுது அந்த நபர் ஊரிலேயே பெரிய பணக்காரராக இருக்கிறார். அவர் ஒவ்வொரு மாதமும் ஒருத்தருக்கு சாப்பாட்டுக்காக பணம் அனுப்புறாரு. இந்த மாதம் அந்த நபர் நீங்கதான் என்றான் கடை வேலைக்காரன். மூதாட்டியின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவர் அமைதியாக சாப்பிட்டார். பசியும் தீர்ந்தது. மனமும் நன்றியால் நிரம்பியது. நம்மால முடிந்த அளவுக்கு யாராவது பசிக்கும்போது சாப்பாடு கொடுப்போம். ஒரு நல்ல செயல் இந்த உலகத்திற்கு ஒளியாயிருக்கும். நன்றி. மீண்டும் தொடரும் இந்த Animake studio story.